Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Aha kalyanam சீரியலோட இன்றைக்கி promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வீட்டில் போலீஸ்காரிங்க வந்து விட்டுட்டு போன குழந்தை சூர்யாவோட தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே மகா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அவங்க வீட்டை விட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் இது மாதிரி சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டு, அதாவது எல்லாருமே என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிறதுக்காக போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் எல்லாருமே வந்து ஷாக்கிங்காகவும் ரொம்ப சேடாகவும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே கூப்பிடாம சைலண்ட்டாக ஒரு திக்ன அதிர்ச்சியாகவும் அது மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க போகிறத பார்த்துட்டு ஐஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா போகாத போகாத ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பின்னாடியே ஓடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து சென்டிமெண்ட்டாக ஓடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட அம்மா மட்டும் இந்த நாடகக்காரிங்க திரும்பி இன்னும் கூப்பிட்டு வந்துடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க மகா இங்கே இருக்கிறது வந்து இவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் ஆனால் என்ன நடக்குன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த சீரியலில் இவங்களோட பேர் சேருவாங்களா இல்லை ரொம்ப நாள் பிரிஞ்சிருப்பாங்க தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.